அண்மை செய்தி, anganwadi ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு சத்துணவு anganwadi சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் anganwadi ஊழியர்கள் நான்காவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், anganwadi ஊழியர்கள் தொடர்ந்து நான்காவது நாளாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது அவர்களிடம் அதிகாரிகள் தரப்பிலிருந்து ஏதாவது பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கிறதா? தொடர்ந்து இந்த விளம்பர அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கிறது. anganwadi ஊழியர்கள் என்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
நிஷ்மா வினோத், திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளை சரிவர நிறைவேற்றப்படவில்லை என்பதை வலியுறுத்தி தான் தற்போது anganwadi மற்றும் சத்துணவு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக நான்கு நாட்களாக அந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. கடந்த மூன்று நாட்களாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த ஊழியர்கள் இன்று முதல் தங்களுடைய தொடர் காலரேற்ற அந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட தங்கள் துவங்கியுள்ளார்கள். இந்த போராட்டத்தின் மூலமாக அவர்களுக்கான தேர்தல் நேரத்தில் திமுக விளம்பர திமுக அரசு தங்கள் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதியாக காலமுறை ஊதியம், காலி பணியிடங்களை நிரப்பப்படும் உள்ளிட்ட ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த போராட்டத்தின் மூலமாக அவர்கள் நேரடியாக நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலேயே அமர்ந்து தற்போது மதிய உணவை நாம் சாப்பிடக்கூடிய நேரடியாக பார்க்கிறோம். ஏனென்றால் நாங்கள் இனி இங்கே இருந்து செல்ல மாட்டோம் என்பதை தெரிவித்துதான் தற்போது அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் போது நேரடியாக வரக்கூடிய, ஏன்னா குறிப்பாக நாங்கள் தொடர்ந்து பல்வேறு கட்டமாக நான்கரை ஆண்டுகளாக அந்த போராட்டம் நடத்திய பிறகும் கூட தமிழக அரசும் தமிழக முதலமைச்சரும் மௌனம் சாதித்துக் கொண்டு இருப்பதாகவே தெரிவித்து தற்போது இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த போராட்டத்தின் மூலமாக அவர்கள் தற்போது மதிய உணவு என்பது தங்கள் வீடுகளில் தயாரிக்கப்பட்ட மதிய உணவு என்பது நேரடியாக அவர்கள் கொண்டு வந்து இதே இடத்தில் அமர்ந்து தங்களுடைய உணவை அருந்திக் கொண்டிருப்பதை நாம் நேரடியாக பார்க்கிறோம். அம்மா வணக்கமா. குறிப்பா நீங்க மூன்று நாட்களாக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தீங்க. இப்ப நான்காவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. குறிப்பா மதிய உணவை இங்கே அமர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. உங்களோட கோரிக்கை என்ன? எதுவரை உங்க போராட்டம் தொடரும்?
எங்க கோரிக்கை வந்து முன்னூத்தி பதிமூணு காலமுறை ஊதியம் தருவேன்னு சொல்லி ஸ்டாலின் ஐயா வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது அவங்க சொன்னதை வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றல. இப்போ நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் போராட்டத்துல இருக்கோம். ஆனா வாயவே திறக்கல சார். ஐயா என்னதான் நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. சாப்பாடு நாங்க பொங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது வரைக்கும் அவர் சொல்லல. இனிமையாவது சொல்வாரான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். இனியும் வாய திறக்கல. நைட்டு வரைக்கும் பாப்போம், இல்லைன்னா இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். அவர் சொல்ற வரைக்கும் இது ஓயாது.
இல்ல, குறிப்பா பாத்தீங்கன்னா மூன்று நாளா மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தீங்க. இன்னைக்கு நான்காவது நாளாக இங்கே காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இந்த போராட்டம் இரவும் தொடருமா, இல்ல எதுவரை இந்த போராட்டம் தொடரும்?
இரவும் தொடரும்.
இன்னைக்கு நைட்டும் தொடரும், நாளை காலையிலையும் தொடரும், விடாம தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவர் சொல்ற வாய் வாக்குறுதி நாங்க சொன்னதை அவர் நிறைவேற்றுற வரைக்கும் இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். எங்க மாநில தலைவி அம்மா, தேசிய அம்மாவை கூப்பிட்டு பேசுற வரைக்கும், பேச்சுவார்த்தை நடத்தி சரியான ஒரு முடிவு சொல்ற வரைக்கும் இந்த போராட்டம் நிறுத்த முடியாது.
இல்ல, குறிப்பா பாத்தீங்கன்னா இது வந்து மிகவும் பாம்புகள் நடமாடக்கூடிய பகுதி, கொசுக்கள் மிக அதிகமா இருக்கக்கூடிய பகுதி, பெண்களுக்கு மிகப்பெரிய சிரமமா இருக்காதா இது மாதிரி போராட்டம் நடத்துவது நைட்ல?
உயிரே போனாலும் சரி நாங்க இது தொடரணும்னு முடிவெடுத்து உட்கார்ந்துருக்கோம். ஏன்னா ஐயா ஐயா என்ன சொன்னாங்க, பெண்கள் பெண்கள் சொன்னாங்க. நீங்க பெண்களை வீதியில கொண்டு வந்து இந்த பாருங்க சாப்பாடை ஏந்திக்கிட்டு இப்படி வர்ற மாதிரி ஐயா தான் ஏற்படுத்தி இருக்காரு. பூச்சி வந்தானா, பள்ளி வந்தானா, பாம்பு வந்தானே, ஐயாவுக்கு அதெல்லாம் கவலை இல்லை. நம்ம மக்கள் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அவர் வாக்குறுதியை நிறைவேற்றினார்னா இது முடியும். இல்ல அப்படின்னா இந்த பாம்பு கடிச்சாலும் சரி, பூச்சி கடிச்சாலும் சரி, இந்த இடத்துல நைட்டுக்கும் பகலே உயிர் செத்தாலும் சரி இந்த இடத்துல செத்து போயிருந்தோம் அப்படின்னு முடிவெடுத்தா உட்கார்ந்துருக்கோம்.
குறிப்பாக வினோத் வினோத் நீங்க நேரடியாகவே கேட்டிருக்கலாம். ஏன்னா குறிப்பாக அவர்கள் பெண்கள் தெரிவிக்கும் போதுவே ஒரு மன வேதனையோடு தெரிவித்தார்கள். ஏனென்றால் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நூறே நாட்களில் தங்கள் நிறைவேற்றப்படும் என தெரிவித்த தமிழக முதலமைச்சர் தற்போது வரை அந்த தேர்தல் வாக்குறுதி என்பது நிறைவேற்றப்படாமல் இருப்பதன் காரணமாக தங்களுக்கான வாழ்வாதாரம் என்பது இல்லாத சூழ்நிலையில்தான் தற்போது இரவு பகல் ஆகிய இரண்டு வேளையிலும் இதே இடங்களில் தங்களுடைய இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். பல்வேறு விஷப்பூச்சிகளும் பாம்புகள் உள்ளிட்டவை நடமாட்டம் இருந்தாலும் கூட நாங்கள் இதே பகுதியில் அமர்ந்து தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டாலும் கூட தங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த இடத்தில் தான் அமர்ந்து தங்கள் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என anganwadi பணியாளர் தெரிவித்தது மிகவும் ஒரு மனவேதனை அளிக்கிறது. தமிழக முதலமைச்சர் இதை உடனடியாக பார்த்து அவர்களுக்கான கோரிக்கை என தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி அளித்த கோரிக்கையை தான் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. வினோத்,
anganwadi பணியாளர்கள் தொடர்ந்து நான்காவது நாளாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.